அதிகமாக வாங்குறோம்டா இதுதான்
கார கருவாடு.
பேரக்கருவா.
ஓகே
இது வந்து 2 வருஷத்துக்கும் இருக்குது. எங்கட வேண்டாக்கள் வந்து சொல்லிவினோம், ஒரு துண்டு இருக்கு 2 துண்டு இருக்குன்னு சொல்லி சொல்லி.
2000 விட 2000த்துக்கு கொடுக்க மாட்டோம், குறைச்சி தான் கொடுப்போம்.
ஓகே மட்ட ஓகே
சொன்ன சொன்ன விலைக்கு கொடுக்குறேன். இல்லை
மற்ற பேக்குக்கெல்லாம் நீங்கள் கருவாடை வச்சு.
ஓ, இந்த பாய்க்கில் அவியலுக்கு வெட்டி போட்டுட்டு சரியா பீஸ் பீஸா வெட்டி போட்டுட்டு இதுக்கு போட்டுட்டு ரெண்டாவது பாய்க்கில இந்த கருவாப்பட்டையையும்
ஓகே
போகாதீங்க, நில்லுங்க.
போட்டு ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. ஃப்ரெஷ் இறால் வந்து 6 கிலோ எடுத்தா இல்லை 1 கிலோ தான் கருவாடு வரும்.
கருவாடு வேற.
பத்தாம் பட்டி என்று சொல்றது.
ஓகே.
இது வாட்டி போட்டு தான் சாப்பிடுறது. இதுவும் ஒரு விதமான டேஸ்ட் கருவாடு தான்.
இங்கே வந்து நீங்கள் தான் இறால் கருவாடு செய்கிறீங்க.
நாங்கள் தான் இறால் கருவாடு செய்து நாங்கள் தான் சப்ளை பண்ணுறோம்.
இது வந்து அந்த பாறை கருவாடுன்னா தலையல் முள்ளுகள் என்ன?
ஓ,
இது என்னத்துக்காண்டி கூடுதலாக வேண்ட ஆக்கள்?
இது வந்து வெளிநாட்டுக்கார சில பேர் கூழுக்கு போட வாங்குவீங்க.
முள் எடுக்கலாம். முள்ளு புரிம்பா வந்துச்சு பார்த்தீங்களா?
ஓகே. இதக்கா இப்போ நாங்கள் சுடுதண்ணியில் ஒன்றும் கழுவ தேவையில்லை என்ன?
இல்ல இல்ல, நீங்க சுடு தண்ணியில கழுவ தேவையில்லை. இதுல உப்புத்தன்மை இல்ல. நீங்க சாதுவா தண்ணியில அலசி போட்டு இத.
ஓகே. வணக்கம். பருத்தித்துறை கருவாடு சீரீஸில் நாங்கள் இப்போ அடுத்த பாட்டை தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த முதல் பார்த்த, அதாவது முதல் காட்டின கருவாட்டு கடையை விட வேறு கடைகளில் என்னென்ன கருவாடுகள் இருக்குது, அவை என்னென்ன விலையில் இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருவாட்டு கடையின் பேர் வந்து நிசா கருவாட்டு கடை. இது அவங்களோட தொடர் விளக்கம். வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
நீங்க எவ்வளவு காலமா இந்த கருவாடு கடை நடத்துறீங்க?
நாங்கள் 8 வருஷத்துக்கு கூட
ஓகே. இங்க என்னென்ன வகையான கருவாடுகள் விற்கிறீங்க நீங்க?
எங்கிட்ட தொண்டன், சீலா, சூடை, சுவாப்பேரை, கனவா, இறால்
எல்லா வகையான கருவாடும் வச்சிருக்கீங்க.
கருவாடும் இருக்குதோ.
எந்த கருவாடு இப்ப யாழ்ப்பாணத்துலயும் வெளிநாட்டுலயும் அதிகமா வாங்கின?
அதிகமாக வாங்குறோம்டா இதுதான்
கார கருவாடு.
பேரக்கருவாடு.
இது எவ்வளவு கிலோ போகுது உங்கள்ட்ட அக்கா?
இது கொழுப்பு இல்லாதபடியா வெயிட் நிற்காது.
ஓகே
கிலோ ஒண்டா ஒரு 22,000 அப்படி போகும்.
ஓகே ஓகே. இது என்னக்கா இந்த கருவாடு?
இது பேரக்கருவாடு.
ஓகே.
இது பேரைன்னு சொன்னோன்னா சில பேர் இதுதான் பேரைன்னு நினைக்கிறாங்க.
ம்
இது பேரைண்டா மற்றது கொடிவாளன் அந்த பேரை.
ம். இது என்ன விலை அக்கா?
இது விலை உருவு.
குறைவு.
ஓ, இதெல்லாம் 8,000
எவ்வளவு? 1 கிலோ. ஓகே.
8,000 அப்படி.
கட்டாப்பாரை இது.
கட்டா பேரை தான் அது. வெள்ளை, இது கொழுப்பு.
ஓகே ஓகே
இதண்டான்னா 7,000 பேர்.
ஓகே அக்கா. நீங்க என்னடா இப்ப உங்களோட இந்த கருவாடுகளை இலங்கையிலையோ இல்லாட்டி வெளிநாட்டுக்கோ பார்சல் பண்ணி அனுப்புறேன்டா என்ன முறையில் அதை பார்சல் பண்ணி அனுப்புற நீங்க?
நாங்கள் அவியலை ஓட பண்ணி எங்களுக்கு சொல்லுவினோம், ஃபோனில் வாட்ஸ்அப்புக்கு ஓட பண்ணி சொல்லுவினோம். சொல்லி அவியல் நாங்கள் அக்கௌண்ட் நம்பர் அதெல்லாம் கொடுக்குறோம். நாங்கள் கொடுத்தா அவியல் எங்களுக்கு காசுகள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வீடியோ கால் எல்லாம் வீடியோ காலில் பார்த்து போட்டு அவைகளுக்கு முன்னாலே வெட்டி போட்டு நாங்கள் பேக் பண்ணுறோம்.
இப்போ பார்சல் அனுப்ப வைக்கல வந்து அது ஃப்ளைட்டுக்கு அனுப்ப வைக்கல, அந்த அது கருவாடு மணக்கும் இல்லை, அதுக்கு என்ன செய்யற நீங்கள்?
அதுக்கு நாங்கள் இந்த வாசனை திரவியங்கள் போட்டு பேக்கிங் செய்கிறது.
ஓகே, இதுகளை எல்லாத்தையும் பேக்கிங்
பேக்கிங் டபுள் பேக்கிங் இல்லாட்டி மூன்று போடுவோம்.
ட்ரிபிள் போட்டால் அந்த ஒரு வாசம் வழியில் வராது.
போட்டால் வெளியில நாங்கள் மணக்காது.
ஓகே.
பீஸ் பண்ணுறது சின்ன சின்ன நான் பீஸ் பண்ணித்தான் போடுறது.
ஓகே. இந்த இறால் கருவாடு நீங்கள் தான் உற்பத்தி செஞ்சீங்க?
ஓ, நாங்கள் தான் கூடுதலையாக இந்த இது செய்கிறது.
இங்கேயே வந்து நீங்கள் தான் இறால் கருவாடு செய்கிறீங்க.
நாங்கள் தான் இறால் கருவாடு செய்கிறது, செய்து நாங்கள் தான் சப்ளை பண்ணுறது.
எவ்வளோ காலமாக எடுக்கும் இறால் கருவாடு செய்ய?
இதெல்லாம் அந்த 3 நாள் அப்படி எடுக்கும் எங்களுக்கு. ஏன்னா இது நாங்கள் வாங்கி விலைக்கு வாங்கி எடுத்து அவிக்கிறோம். அவிச்சு தான் காயணும்.
ஓகே, முதல் வந்து இந்த இறாலை நீங்கள் இந்த ஃப்ரெஷ்ஷாக எடுத்து
ஓ, எடுத்து க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணி அதில் அந்த இதுகள் எல்லாம் வரும், அந்த தும்புகள் அதில் அந்த பாசிகள் எல்லாம் வரும்.
ஓ
நல்ல தண்ணியால கழுவி தான் திருப்பி நாங்கள் உப்பு சாடியா போட்டா
களை போட்டு இப்போ என்ன செய்கிற நீங்கள்? அவிச்சு ஒருக்கா எவ்வளோ நேரம் அவிப்பீங்க?
விளங்கையில அது நல்லா கொதிக்கும் வரைக்கும் அவிக்கும்.
எவ்வளோ நேரம் அவிப்பீங்க? அவிச்சு போட்டு அப்படி வெயிலுக்குள்ள 3 நாள் காய விட்டா சரி.
ஓ, அவிச்சு போட்டு பெரத்தி காய விடுறது.
3 நாள்.
ஒண்டண்டா ஒண்டண்டா காய விடுறது.
சரி.
நல்லா காஞ்சா தானே இருக்கு. இப்ப காஞ்ச பார்த்தீங்களா?
ம். ஓகே. அப்போ இந்த ஃப்ரெஷ் இறாலக்கா 1 கிலோ எடுத்தோம்டா.
1 கிலோ அண்ணா போகுது வந்து 1800 ரூபாவும் போகுது, 2000க்கும் போகுது.
ஓ ஓ, அதை காய விட்டா எவ்வளோ கருவாடியில் எவ்வளோ வருங்க?
அதை எடுத்து தான் நாங்க போடுவோம். 6 கிலோ அப்படி போட்டா தானே 1 கிலோவுக்கு
அப்போ ஃப்ரெஷ் இறால் வந்து 6 கிலோ எடுத்தா இல்லை 1 கிலோ தான் கருவாடு வரும்.
கருவாடு வேற.
இது என்ன கருவாடாக்கா?
இது சாவாழை கருவாடு.
சாவாழை கருவாடு. இதில் என்ன பொரியல் அதுகள் செய்யலாமே என்ன?
ஓ, இதுகளெல்லாம் பொரிச்சா நல்லா இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் முள்ளெல்லாம் அந்த அப்படி குத்துற மாதிரி எல்லாம் இருக்காது.
இது அப்படி நாங்கள் சாப்பிட்டாலே ஒன்றும் செய்யாது.
ஓ, சாப்பிட்டாலே ஒன்றும் செய்யாது. பொரிச்சா அப்படி சும்மா முள்ளெல்லாம் அப்படி உடைஞ்சு ஓடும்.
ஓகே. கூடுதலாக பொரியல் தான் செய்கிறேன்.
பொரியல் அது
மற்ற கருவாடு என்ன? நெத்தலி என்னங்க?
இது நெத்தலி தலை கிளீன் பண்றது.
ஓகே. இது என்ன விலை போகுதாக்கா?
2500 ரூபா அப்படியே.
கிலோ 1500 போகுது. அந்த சாவாழை கிலோ 2000 போகுது என்ன?
ஓ, கிலோ வண்டி இல்லையன்னா இது இப்படி பேக்கெட்.
ஓகே.
ஏன்னாடா சரியான உப்பு குறைவு தானே, நல்லா காய விட்டு கிடக்கு.
ஓகே. இந்த பேக்கெட் ஃபுல்லாகவே 2000.
பேக்கெட் ஃபுல்லாவே 2000.
ஆ.
2000 விட 2000த்துக்கு கொடுக்க மாட்டோம், குறைச்சு தான் கொடுப்போம்.
ஓகே. மற்ற ஓகே.
சொன்ன சொன்ன விலைக்கு கொடுக்குறோம் இல்லை.
ஓ மற்றதாக்கா நீங்கள் கட்டாப்பாறைக்கு நீங்கள் ஏதாவது இலவசமாக கொடுக்குறீங்களா?
நாங்க தொண்டன்.
அதுக்கு காட்டுறீங்களா அவருக்கு? இது என்ன கருவாடாக்கா? தொண்டன்கர்.
இது தொண்டன் கருவாடதுகள்.
ஓகே. இது வந்து நீங்கள் கட்டாப்பாறை வேண்டினா 1 கிலோ.
நாங்கள 1 கிலோ இல்லை, அரை கிலோ அப்படி கொடுப்போம். மேலும் இது கொஞ்சம் மில்லியானது தானே.
Okay okay.
அரை கிலோ அப்படி 1 கிலோவும் சில வழியில கொடுக்குறோம். நாங்க தான் சும்மா கருவாடுகள் கேட்கல.
இது வந்து என்னண்டா பொரியல் அதுகள் செய்யலாமாக்குமா?
செய்யலாமோ?
ஆ ஆ ஆ ஆ.
இதான் என்ன அந்த காட்டி நம்ம அந்த முள் உடைச்சிருக்குது. எப்படி இப்படி உடைக்க முள் எல்லாம் வந்துடும்.
நாங்கள் சும்மா கையாலேயே பிச்சு முள் எடுத்துடலாம் என்ன?
ஓ, முள் எடுக்கலாம்.
முள்ளு புரிம்பா வந்துச்சு பார்த்தீங்களா?
ஓகே. ம்.
அப்படிதான் பேர் வேணுமென்னா அப்படியே க்ளீன் பண்ணி கொடுப்போம் நாங்கள் சொன்னோம்.
ஓகே. வந்து என்னதாக்கா நம்ப வேணாம்.
இதுதான் No.1 கருவாடு. கூடுதலா வெளிநாட்டுக்காரர் விரும்பி எடுக்கக்கூடிய கருவாடு இதுதான். இது வந்தவங்களுக்கு 2 வருஷமும் இருக்கும்.
ஆ. ஓகே. எவ்வளோ விலை போகும் அக்கா இது?
இது என்று சொன்னா இதுன்ற வெயிட் வந்து 1,400 1,500 தான் வரும்.
ஓகே.
இது என்று சொன்னால் அவங்களுக்கு இப்ப இதுல 45,000 அடிச்சிருக்கிறோம்.
ஆ.
10,000 குறைச்சு கொண்டு டிஸ்கவுண்ட்ஸ் கழிச்சு கொண்டு 35,000க்கு கொடுப்போம்.
35,000 அப்படியே கொடுப்பீங்க. ஆ.
இது வந்து 2 வருஷத்துக்கும் இருக்கும்.
ஓ.
எங்கட வேண்டாக்கள் வந்து சொல்லிவினோம், ஒரு துண்டு இருக்கு 2 துண்டு இருக்குன்னு சொல்லி சொல்லிவினோம்.
கூடுதலாக இது வெளிநாட்டுக்காரெல்லாம் பண்ணுறது.
வெளிநாட்டுக்காரர் தான் கூடுதலா. இப்ப இங்கத்தே ஆக்கள் சொன்னா இது வண்டி சாப்பிடலாம்.
Okay okay.
இது வந்து என்ன கருவாடு தானே. இங்க வந்து எல்லாரும் கூடுதலா எடுத்துருவீங்க. ஒரு புட்டா விச்சாலும் டக்குன்னு எடுத்திருக்கணும்.
ஆ.
இப்ப வெளிநாட்டுக்காரர் வந்து அவங்க வேலையால வந்துதானே பாவிப்பினம்.
ஆ.
அவங்க எப்ப எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆ.
அதனாலதான் இந்த வெள்ளை கருவாடை கூடுதலா அவங்க விரும்புவாங்க.
ஓகே.
எண்ணெய் கருவாடை வந்து இங்க ஆட்கள் கூடுதலா எடுப்பினோம்.
சரி அக்கா.
சரி, மற்றது வந்து
ம். இது என்ன கருவாடக்கா?
இதுவும் அதான் திரியாப்பாறை. ஆனா சிலவர் வந்து திரியாப்பாறை என்று கேட்பினோம், சிலவர் வந்து கட்டாப்பாறை என்று கேட்பினோம்.
ஓகே.
சரியா? இது வந்து கருப்பு.
ஓகே.
இது வந்து 2 கிலோவுக்கு மேல நிக்குது இந்த கருவாடு. இது இப்படியே எடுக்கணும்னு சொன்னா 25,000 ரூபா போட்டு கொடுப்போம்.
ஓகே.
நாங்க 34,000 அடிச்சிருக்கிறோம்.
ஓகே.
விலையில தான் சோட்டா போட்டிருக்கிறோம். 25,000க்கு இது கொடுப்போம்.
ஓகே. இந்த பேக்குக்கெல்லாம் நீங்கள் கருவாடை வச்சு.
ஓ, இந்த பேக்கில் அவியலுக்கு வெட்டி போட்டுட்டு சரியா பீஸ் பீஸா வெட்டி போட்டுட்டு இதுக்கு போட்டுட்டு ரெண்டாவது பேக்கில் இந்த கருவாப்பட்டையையும்
ஓகே.
போகாதீங்க, நில்லுங்க.
போட்டு ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. அந்த அடுத்த பேக்கில் இந்த இதை போடுவீங்க என்ன?
சரி. ஓ, இந்த கருவாப்பட்டை கூட ஏன்னா அவங்களுக்கு வீட்டுல இருக்கிறார்களுக்கும் வேலை குறைவு.
ஓகே.
இப்ப நாங்க ரெடி பண்ணி கொடுக்கறதால அவங்களோட வீட்டை போய் அவங்க வெட்ட வேணுமென்ற அவசியம் இல்லை, மினக்கெடாது.
பேக் பண்ண தேவையில்லை. ஆ. மற்றது பேக் பண்ண தேவையில்லை அவங்க நீங்களே.
அப்படியே பேக் பண்ணாலும் தேவையில்லை.
ஆ.
அப்படியே உடனடியாவே அவை தங்களோட பேக்கில் வச்சுட்டு கொண்டு போகக்கூடிய வசதி இருக்கு.
ஆ. ஓகே.
இது கனவா கருவாடு இருக்கு வந்து இது 1/2 கிலோ பேக் 6,500 ரூபா.
ஓகே.
அதுக்கு 5,500 ரூபா போட்டு கொடுக்கலாம். இப்ப வெளிநாட்டுக்காரர் இந்த மீனை பற்றி அனுபவம் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. இது ஒன்று பத்தாம் பட்டி என்று சொல்றது.
ஓகே.
இது வாட்டி போட்டு தான் சாப்பிடுறது. இதுவும் ஒரு விதமான டேஸ்ட் கருவாடு தான்.
அண்ணா எண்ணெயில் பொரிக்காம சும்மா வாடி.
இது நெருப்பில வாட்டி போட்டு சாப்பிடலாம்.
ஆ.
சொதுக்கி போடலாம். மீன் குழம்புடாதற்கும் இது போடக்கூடிய மீன் தான் இது. இது என்று சொல்றது பத்தாம்பட்டி என்று சொல்லி சொல்றது.
ஆ. என்ன விலை வருமாக்கா இது?
இது 800 ரூபா கூடிய பேக்.
ஆ, பேக்கோட 800.
ஓ, 1/4 கிலோ கருவாடு வரும். தலை உடைச்ச நெத்தோலி என்று சொல்லி சொல்றது. கிளீன் பண்ணி கொடுத்துருக்கு வச்சிருக்கிறோம்.
ஓகே. ஓகே.
இப்ப இது வந்த அண்ணன் இப்ப அவங்களோட வெளிநாட்டுக்காரோட வைஃப் மாதிரி இருக்கிறேன் தானே, அவங்க சுகமான வேலை பார்க்கறதுக்காக நாங்களே கிளீன் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே. ம். ஓகே.
இங்கத்தைய ஆக்களுக்கு சரி தான் யாருக்குன்னாலும் வேலைப்பாடு இல்லை, தலை உடைச்சு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நாங்களே கிளீன் பண்ணி தலை உடைச்சு வச்சிருக்கிறோம்.
அக்கா இதக்கா இப்போ நாங்கள் சுடுதண்ணியில் ஒன்றும் கழுவ தேவையில்லை என்ன?
இல்ல இல்ல, நீங்க சுடு தண்ணியில கழுவ தேவையில்லை, இதுல உப்புத்தன்மை இல்ல. நீங்க சாதுவா தண்ணியில அலசி போட்டு இதை புரிம்பா பொரிச்செடுங்க.
ஓகே.
வெங்காயங்களை புரிம்பா பொரிச்சு எடுத்துட்டு பேந்து எல்லாம் முண்டா செய்து சோஸ் விட்டு பிரட்டி புட்டோட நீங்க சாப்பிடலாம்.
ஓகே.
மற்ற இதுல வந்து சின்ன இனமும் இருக்கு.
ஓகே.
இது வந்து 1 கிலோ நிறுத்து தான் நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிறோம்.
ஓகே
அப்ப இது வந்து அவங்களுக்கு வெயிட் வந்து 800 கிராம் தான் நிற்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த பொடி நெத்தொடியும் இருக்கு சின்ன. இதுவும் இல்ல இல்ல, இதுக்கும் தலை நீக்கித்தான் வச்சிருக்கிறோம், கிளீன் பண்ணி தான் வச்சிருக்கிறோம்.
இது தலையோடய இருக்கு அப்படியே? ஓகே ஓகே ஓகே
இது வந்து 1 கிலோ நிறுத்திட்டு அப்படியே உடைச்சி வச்சிருக்கிறோம். அந்த தலை இந்த 200 கிராம் களி.
Okay okay.
சரியா? மற்ற இது 2000 ரூபா வரும், அது 2500 ரூபா வரும்.
என்ன விலையாக்கா இது போகுது? ஓகே.
பெருசு சைஸ் வித்தியாசம், சின்ன பெருசண்டி இருக்கு.
ஆனால் சைஸ் தான் வித்தியாசம். ஓகே.
மற்றது
அந்த இது தலையோட என்ன விலை போகுமாக்கா?
தடியுடையும் அதே விலை தான்.
ஆனால் அந்த 200 கிராம் குறையும் என்ன?
நாங்கள் இப்ப இந்த 200 கிராம் குறையும். அந்த 200 கிராம் அங்க போகும். அந்த சுலபமா ஆட்கள் பாவிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இப்படி தலை உடைச்சு விற்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து அந்த பாறை கருவாடுன்னா தலையல் முள்ளுகள் என்ன?
ஓ,
இது என்னத்துக்காண்டி கூடுதலாக வேண்ட ஆக்கள்?
இது வந்து வெளிநாட்டுக்கார சில பேர் கூழுக்கு போட வாங்கினோம். மற்றது இங்கத்தியாக்கள் வந்து மரக்கறிகள் சொதியலுக்கு போடுறது. இப்போ சொதிக்கெல்லாம் நல்ல ருசி.
ஓகே.
ஆனா இதுல சதி அண்டு இல்லை, அந்த வாசத்துக்கு தான் இது பாவிக்கிறது.
முள்ளும் தலை வாசம்.
மற்றது என்ன இன்னும் ஒன்று சொல்ல விரும்புறேன்னு சொன்னா, எல்லாரும் வந்து இந்த விலைக்கு வாங்க மாட்டினோம்.
Okay okay.
சரியா? இப்ப என்னால எனக்குரிய வசதிக்கு தான் நான் வேண்ட கூடும்.
ம்.
அதனால நீங்கள் இந்த கடையில வந்து உங்களுக்குரிய விலையை சொல்லி, அக்கா என்னால வளத்துக்கு வேண்டியல, எனக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு தாங்கோ 3000 ரூபாய்க்கு தாங்கடா, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இப்ப இதுக்கு ரெண்டு கிடக்குதுன்னு சொன்னால் ஒன்று எடுத்து கொடுப்போம். நாங்கள் ரெண்டு செட்டு வேண்ட என்னால வசதி இல்லை, இதுக்கு ஒன்று தாங்கன்னு சொன்னாலும் நாங்க எடுத்து கொடுப்போம்.
ஓகே. அவன் அவன் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கருவாடை பிரித்து கொடுப்பீங்க.
பட்ஜெட் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொடுப்போம்.
சரி.
ஏதாவது எனக்கு தேவைப்பட்டா நான் வெஸ்டிங் கார்டை உங்களுக்கு தாரேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.